வணக்கம். உங்கள் சாய் ரியாலிட்டியில் அச்சரப்பாக்கம் டோல் கேட் அருகில் வெறும் 700 ரூபாயில் அழகிய வீட்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளது. டிடிசிபி அங்கீகாரம் பெற்ற மனை மற்றும் ரேரா தரச்சான்றிதழ் பெற்ற மனைகள் விற்பனைக்கு உள்ளது. மனையின் சிறப்பம்சங்கள்: மனை பிரிவு சுற்றிலும் தார் சாலை மற்றும் பாதுகாப்பு வேலி அமைந்துள்ளது. மனைப்பிரிவு வீடுகளுக்கு அருகாமையில் அமைந்துள்ளது. மனையின் அருகில் 24 மணி நேர பேருந்து வசதி உள்ளது. மனைப்பிரிவு உடனே வீடு கட்டி குடியேறலாம். வெறும் 400 மீட்டர் தொலைவில் ஜிஎஸ்டி சாலை அமைந்துள்ளது. மனையின் அருகாமையில் பள்ளி மற்றும் கல்லூரி மருத்துவமனை அமைந்துள்ளது. தொழிற்பேடு டோல்கேட்டில் இருந்து வெறும் 600 மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த அழகிய வீட்டு மனைகள் கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலையம் வெறும் 1 மணி நேரம் பயணத் தொலைவில் அமைந்துள்ளது. மனை பிரிவிலிருந்து புதிய தட்சசீல பல்கலைக்கழகம் 2 கிலோமீட்டர், மருத்துவக் கல்லூரி, பார்மா கல்லூரி, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, விவசாய கல்லூரி அமைந்துள்ளது. மனைப்பிரிவிலிருந்து வன்னியர் பொறியியல் கல்லூரி 7 கிலோமீட்டர், சரஸ்வதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி 7 கிலோமீட்டர் மற்றும் சரஸ்வதி சட்டக் கல்லூரி 7 கிலோமீட்டரில் அமைந்துள்ளது. அச்சரப்பாக்கம் மலை மாதா கோவில் இருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் மனைப்பிரிவு அமைந்துள்ளது. மனைப்பிரிவிலிருந்து புகழ்பெற்ற ஆதிபராசக்தி மேல்மருவத்தூர் கோவில் 12 கிலோமீட்டர் மற்றும் மேல்மருவத்தூர் மருத்துவக் கல்லூரி 12 கிலோமீட்டரில் அமைந்துள்ளது. இன்றைய சிறிய முதலீடு நாளை மிகப்பெரிய லாபம். மனையை பார்வையிட அணுகவும் SAI realty Kodambakkam 9176649982. இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெறுவதற்கு எங்களது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் இல்லக் கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம். மேலும் தொடர்புக்கு அழைக்கவும் SAI realty Kodambakkam 9176649982. நன்றி, வணக்கம்.